வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இந்த ரெமடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சிறு வயதுலேருந்து பெரியவங்க வர ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 25 வயசுக்குள்ளேயே வந்து விரைப்பு குறைபாடு இருக்கும். ஒரு சமீபமாக ஒரு 6 மாதமாக இருக்குது, 3 மாதமாக இருக்குது, எனக்கு முன்னாடி இருந்த மாதிரி விரைப்பு இல்லை, இரவு நேரத்தில் விரைப்பு இருக்குது, அதாவது விடிய காலையில் விரைப்பு இருக்குது, ஆனால் மற்ற நேரங்களில் ஒரு உணர்வு வர மாட்டேங்குது, மந்தமாக இருக்குது, விரைப்பு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு 60 வயது இல்லை 65 வயது, ஒரு ஆணுக்கு வந்து 60லேருந்து 67 வயது 70 வயது வரை வந்து விரைப்புத்தன்மை வரும். ஸோ இப்போ இந்த ஒரு ஆணுக்கு தேவையானது வந்து விரைப்புத்தன்மை ஒரு 50 55 வயதுக்கு அப்புறம் வந்து இயல்பாகவே விரைப்புத்தன்மை குறைகிறது சகஜமான ஒரு விஷயம்தான். இப்போ இதுக்கு வந்து சிம்பிளான ரெமடி வேணும், ரொம்ப ஈஸியாக வேணுங்க, நான் வந்து ரொம்பலாம் கலெக்ட் பண்ண முடியாது, சிம்பிளாக ஒரு ரெமடி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ 25 வயதுலேருந்து 30, 35, 40, 50 யார் வேணாலும் சமீப காலத்தில் இந்த பிரச்சனை இருக்கக்கூடியவங்க யார் வேணாலும் இதை ஃபாலோ பண்ணலாம். சரி, இதுக்கு தேவையான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மொத்தமே 3 இன்க்ரீடியன்ட். அந்த 3 இன்க்ரீடியண்ட்டுமே சாதாரணமாக நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயம்தான். ஒன்று வந்து தேன், வீட்டில் இயல்பாகவே தேன் இருக்கக்கூடிய சாதாரண விஷயம். 2 வந்து செவ்வாழை, 3 வந்து பூனைக்காளி விதை. பூனைக்காளி விதை நாட்டு மருந்து கடையில் ஆன்லைன்லையும் கிடைக்குதுங்க, நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், ஆன்லைன்லையும் கிடைக்கக்கூடிய விஷயம் பூனைக்காளி விதை பவுடர். ஸோ இப்போ இந்த பூனைக்காளி விதை நீங்கள் வாங்கி அதை ரெடி பண்ணால் ரொம்ப பியூரிட்டியாக இருக்கும். இல்லை அப்படின்னாக்கா கடையில் இருக்கக்கூடியது தான் எனக்கு கிடைக்குதுன்னா அதையும் வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, இப்போ இந்த பூனைக்காளி விதை பவுடர் வந்து ஒரு 50 கிராமோ 100 கிராமோ வாங்கி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு தினமும் ஒரு செவ்வாழை, இரவு நேரத்தில் ஒரு செவ்வாழையை வந்து ஒரு மீடியம் சைஸ் செவ்வாழையை எடுத்து நல்லா குளறிட்டு அதோட வந்து ஒரு 3 கரண்டி தேன் ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பூனைக்காளி வந்து 5 கிராம் அளவுக்கு, பூனைக்காளி விதை பவுடரை வந்து 5 கிராம் அளவுக்கு அதோட மிக்ஸ் பண்ணி 48 நாள் தொடர்ந்து எடுத்துக்கிறோம். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி 48 நாள் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து இந்த விரைப்பு வந்து இல்லை, மந்தமாக இருக்குது, 50 வயசு ஆகுது, 60 வயசு ஆகுது, எனக்கு 25 வயசுல இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்களுக்கும் இது அருமையாக சூப்பராக வேலை செய்யுங்க. இதனுடைய தன்மை இது மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு சில நபர்களுக்கு நரம்பு வந்து நல்லா பலப்படும், விரைப்பு அதிகரிக்கும். இன்னும் ஒரு சில நபர்கள் பார்த்தீங்கன்னாக்கா வயதான பிறகு லேசாக நடுக்கம் அப்படியே நடுங்கிட்டே இருப்பாங்க, ஒரு நடுக்கம் இருக்கும், நரம்பு தளர்வுன்பாங்க அதுக்கு பேர். அந்த நடுக்கத்துக்கும் இந்த ரெமடி வேலை செய்யும். அது சின்ன வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கும் இருக்குது. பார்த்தீங்கன்னாக்கா லேசாக அப்படியே நடுங்கிட்டே இருப்பாங்க, அப்படியே நேராகவே இருக்காது. அவங்கள கையை நீட்ட சொன்னால் அப்படியே நடுங்கிட்டே இருப்பாங்க, அப்படியே ஒரு மாதிரி உதறும், நரம்புகள் வந்து தளர்ந்து போய் அப்படியே உதறும், அப்படியே கிடு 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 கிடுன்பாங்க. ஸோ இது வந்து 48 நாள் சாப்பிடும்போது அவங்களுக்கு அந்த குறைபாடுலேருந்து தீர்வு கிடைக்கும்.
விரைப்பும் அதிகரிக்கும். இதை யார் வேணாலும் சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் எடுத்துக்கிட்ட ஒரு வாரத்திலேயே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். 15லேருந்து 20 நாள்லேயே நீங்கள் அந்த விரைப்பு அதிகரிக்கிறத நீங்கள் பார்க்கலாம். நடுக்கம் குறையிறதையும் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இப்போ இது வந்து 25 வயசுக்கு மேலே 30 வயசாகுது, எனக்கு கொஞ்சம் விரைப்பு குறைபாடு இருக்கிற மாதிரி இருக்குது, நான் வேலை பார்க்கக்கூடிய இடம் வந்து chemical factory, rubber factory, petroleum ப்ராடக்டில் இருக்கக்கூடியது, ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படி, அதாவது மிஷினரியிலேருந்து ப்ராசஸ் ஆகி வரக்கூடிய அந்த ஹீட் வந்து நான் என் உடம்பு பூரா படும். ஸோ அவங்களுக்கு இந்த குறைபாடு இருக்கக்கூடியவங்க இந்த ரெமடியை ஃபாலோ பண்ணும்போது அருமையான ரிசல்ட் கிடைக்கும். யார் வேணாலும் சாப்பிட்லாங்க. காலையில் சாப்பிட்ணுனாலும் காலையில் எடுத்துக்கலாம், இல்லை இரவு நேரத்தில் சாப்பிட்ணாலும் இரவு நேரத்தில் எடுத்துக்கலாம், எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். இது எடுத்துக்கும் போது சிக்கன் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ட்ரிங்க்ஸ் பண்ணுவேன் நான் வந்து வாரத்தில் 2 நாள் வந்து லேசாக வந்து ட்ரிங்க் பண்ணுவேன், இல்லை வாரத்தில் 3 நாள் ட்ரிங்க் பண்ணுவேன் அப்படின்றவங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 மாத காலம் ட்ரிங்க்ஸ் அவாய்ட் பண்ணிக்கோங்க, ஸ்மோக் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த ரெமடியை ஃபாலோ பண்ணும்போது சூப்பரான அருமையான நீங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட்டு கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்களே சொல்வீங்க எனக்கு அந்த குறைபாடு இல்லை அப்படின்றது. ரொம்ப சிம்பிளான ரெமடி இந்த செவ்வாழை, தேன், புனைக்காளி இந்த மூணு வந்து அருமையான காம்பினேஷன். இது கொடுத்து கைகண்ட மருந்துங்க. நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன், நான் வெளிநாட்டில் இருக்கேன் சார், நான் இந்த மாதிரி இங்கே இருக்கேன், என்னால் வராத சூழ்நிலையில் இருக்கேன், எனக்கு பிரச்சனையாக இருக்குது, நான் இப்போ மேரேஜ் பண்ண போகிறேன், எனக்கு ஏதாச்சும் ஒரு ரெமடி குயிக்காக வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த ரெமடி வந்து அருமையாக வேலை செய்து ட்ரை பண்ணி பாருங்க.